வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்ததுலேயே நம்ம அட்டகாசமான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 13 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை நம்ம என்ன சொன்னோம்னா 3 போர்டு ஏதாவது ஒரு போர்டாவது நம்ம கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா மேக்ஸிமம் 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு எப்பயுமே சர்வ் ஆகக்கூடிய நம்பர் தான். அதில் மாற்று கருத்துக்களே. அதனால தான் நமக்கு இது வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். 1க்கு 9க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு சூப்பராக வந்து மேட்ச் ஆயிருந்தது, நல்ல ரிசல்ட். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான ட்ரா தான். 113ங்கிற நம்பர் நமக்கு கிடச்சி. நம்ம வந்து நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப டவுட்டில் இருக்குங்க. அந்த வகையில் 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 1ஆம் நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ள நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் 1ஆம் நம்பர் நமக்கு பேசிக்காகவே கிடச்சது, நல்ல வின்னிங் தான். சரியா? பட் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாளையோட குழுக்கள் யாரோடதுன்னு பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு காரூணியாவோட குழுக்கள் தான் இருக்குது. காரூணியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் என்ன ஆடினாங்க, 767ன்னு ஆடினாங்க. இது நமக்கு டபுள்ஸாக இருந்துச்சு. சரியா? அது போக நமக்கு இது ட்ரா நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிருந்துச்சு. நமக்கு போன வாரம் பாருங்கள் 726ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. இதில் 2 நம்பர் எடுத்து 7 6 7ன்னு வச்சு நமக்கு ரிசல்ட்டை முடிச்சிருந்தாங்க. ஓரளவுக்கு மேட்ச் ஆகியிருந்தது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இந்த ட்ராவில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா எனக்கும் 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிறதுனால தான் நான் கொடுக்குறேன். சரி, திரும்ப அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆடுறக்கான சான்சஸ் இருக்கும். பட் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நமக்கு ஆடுறக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். பொதுவாகவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா காரோனியா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா மேக்ஸிமம் அவங்க அதான் ஆடுவாங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணுற விஷயம்னா, காரோனியா பொறுத்த வரைக்கும் பேசிக் ரூலுங்க பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 617 கொடுத்தாங்க. அதுலேயும் 7 நம்பர் கொடுத்துட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 767, இதுலேயும் 7 நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ பேசிக்காக நமக்கு ஒரு சில நம்பர்களை தான் நம்ம கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எது உங்கள் கணக்கில் பெனிஃபிட்டாக இருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, சி போர்டில் வந்து 32, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 0 வந்துருச்சு. அதனால் 0. அடுத்து நமக்கு 2ஆம் நம்பர் எடுத்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு இன்றையோட 15 நாளாக பெண்டிங். ஒரு போர்டு மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட 62 நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள்.
62, பி போர்டில் வந்து ஒரு 4, சி போர்டில் வந்து ஒரு 10. ஆல்மோஸ்ட் இதுலேயும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுறதுக்கு மூணாம் நம்பரும் மறுபடியும் வரைக்கும். ஓ, இன்றைக்கி அடிச்சிட்டாங்கல்ல, சாரி இன்றைக்கி அடிச்சிட்டாங்க மூணாம் நம்பர். சரியா? சி போர்டில் அடிச்சிட்டாங்க. அது போக இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங். அதே மாதிரி 4 நம்பர் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டிலே 40 நாளுக்கு மேலே பெண்டிங். இன்னையோட 41 நாள் பெண்டிங்கில் நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது. 5ஆம் நம்பர் கொஞ்சம் கணக்கில் இருக்குது, பார்ப்போம். அடுத்து உங்களுக்கு பி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஏ போர்டில் பி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 2, பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு 4. சரியா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பரோட 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5, சி போர்டில் வந்து ஒரு 24 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் அப்படி தான். 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7, சி போர்டில் இன்னையோட 1 நேற்று வந்துருச்சு இன்றைக்கி. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு. இனி சி போர்டில் மட்டும் இன்னும் ஒரு 2 நாளைக்குமா பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான். ஓரளவுக்கு நமக்கு இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு ஏ போர்டில். பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 19 நாள், இன்னையோட 20 நாளைக்கு மேலே பெண்டிங். மொத்தமாக 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி. ஒரு போர்டு எடுத்துட்டாங்கன்னா இன்னொரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அடுத்து நமக்கு வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 24 நாள் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பரு. அடுத்து வந்து 19 நாள் நமக்கு பெண்டிங் பி போர்டில். இது வந்து ஏ போர்டு, இது பி போர்டு, அதிகமான பெண்டிங் நம்பரும் 0 நோக்கி இருக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு நமக்கு இங்கே வின்னிங் நம்பர் செட் ஆயிரும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்க, இப்போ நாளைக்கு ஆல் போர்டில் என்ன தாங்க வரலாம் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு காரூணியாங்க. காரூணியா கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் பயணிக்கணும். ஏன்னா அது வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் வந்து ட்ரா நம்பர் வைஸாகவே ஆடிடுவாங்க. அப்படி ட்ரா நம்பர் வைஸாக ஆடினாங்கன்னா நமக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதனால் நம்ம ட்ரா நம்பர் என்ன இருக்கோ அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு வந்து நம்ம நாளைக்கு என்ன வரலான்னா எனக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 913. இப்போ நேற்று நம்ம சொல்லும்போது என்ன சொன்னோம்? 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா? சூப்பராக செட் ஆகும். 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா? சூப்பராக செட் ஆகும். 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா? சூப்பராக செட் ஆகும் சொன்னோம். அதே தான் நமக்கு 3ஆம் நம்பர் 9க்கு 3 பக்காவான நம்பரு, அதாவது 8க்கு 3 பக்காவான நம்பரு, 7க்கு 3 பக்காவான நம்பரு. அதான் இன்றைக்கி வந்துச்சு. அதை தான் நம்ம திரும்ப தான் சொல்கிறோம். ஒரு நம்பர் எப்படி கொடுக்குறோமோ அதுதான் வரும். அது மாதிரி தான் நாம் கொடுப்பேன் எப்பயுமே. அது போல் நாளைய பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நம்பர் எந்தெந்த நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட் எடுத்தோன்னா நான் நினைக்கிறேன் 3ஆம் நம்பர் தான் எனக்கு முதல்ல கொடுக்குறேன். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 9க்கு 3 ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும். இந்த 9 நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு வர வேண்டிய நம்பர், வரலாம்ங்கிற நம்பரும் கூட. சரியா? பட் அந்த மாதிரி வருது அப்படிங்கிறது பாருங்கள். 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 9க்கு 3 கொடுக்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3க்கு 3 ஏதாவது ஒரு இடத்துல 3ஆம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. என்ன காரணம்னா 1ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும் 1, ரெண்டாவது 9ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா மூணாம் நம்பர் வந்து 113ங்கிற நம்பர் நமக்கு 34ங்கிற இந்த ட்ரையல் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரையல் நம்பர்லேயே மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். மூணாம் நம்பர் தான் எனக்கு பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 9க்கு 3, 1க்கு 3, 3க்கு 3 அப்படிங்கிற நம்பரில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்குங்க ஏழாம் நம்பர்? இங்கே பாருங்கள், 997. சரியா? இங்கே பாருங்கள், 997. இதெல்லாம் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால மறுபடியும் நாளைக்கு 997ன்னு கூட நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ அதை கணக்கு பண்ணி 997ன்னு மேட்ச் ஆகலாம். அந்த கணக்கில் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்பதாவது நம்பர் இங்கே வந்து வருது இல்லையா? ஏழு நம்பர் வைக்கிறேன்னா 997. இதே நம்பர் தான் நமக்கு எல்லா பக்கமும் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், 997 997 எல்லா பக்கமும் அதே தான் இருக்குது. பட் அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆனால் கூட ஏழு நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் நமக்கு நாளைக்கு கிடைக்கலாம். அதனால் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமானம் கண்ணை மூடிட்டு வரும் வைக்கலாம். அடுத்து 7க்கு 1க்கு 7 வருமானம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதுவும் கண்ணை முடியலாம். அதே மாதிரி 7க்கு 3 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். இந்த மூணு நம்பருக்குமே எந்த அளவுக்கு ஏழாம் நம்பர் பொருத்தமாக செட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். மூணு நம்பருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு பெனிஃபிட்டான சாய்ஸில் செட்டாக இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட எடுக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். சரியா? கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு ஏழாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்க தான் செய்யுது, கண்டிப்பாக ஆடுவாங்க அப்படின்னு. சரியா? அப்போ ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஏழாம் நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. சரியா? பலமான நம்பரில் ஏழாம் நம்பரும் கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. என்ன பலம்னா பெண்டிங் பலம் கிடையாது. நாம் என்ன சொல்கிறோன்னா ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏழாம் நம்பரும், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளில் ஏழாம் நம்பரும், ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகளில் ஏழாம் நம்பரும் பலமான நம்பராக இருக்குது. அப்போ அதை எதிர்பார்க்குறோம், அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படின்னு. சரி, அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டு தாங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் சுத்தமாக வரவே இல்லை இந்த மாதத்தில். நமக்கு எங்கே வந்துச்சு, கிட்டத்தட்ட 40 நாள், இனியோட 41 நாள் நமக்கு பாருங்கள். ஒவ்வொரு போர்டு மட்டும் நமக்கு அதிகமாக பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போர்டுன்னு பாருங்கள். 24 நாளாக 0 பெண்டிங்கு ஏ போர்டில், 20 நாளாக எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங்கு, 40 நாளாக அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி தான் 62 நாளாக மூணாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங். அப்போ ஏ போர்டு பெண்டிங் மட்டுமே நமக்கு அதிகமாக நிற்கக்கூடிய நம்பராக தெரியுது. சி போர்டில் கூட அந்த அளவுக்கு இல்லை. சி போர்டிலலாம் வரும் 19, 17, 16, 24 தான் இருக்க தவிர இதை விட அதிகமாக வந்து நமக்கு ஏ போர்டில் தான் நிற்கிது. அப்போ ஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நமக்கு இங்கே பிரதானமான ஒரு நம்பராக இருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? அப்போ அஞ்சாம் நம்பர் 5 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? இதை தாண்டி வர்றது வந்து இந்த ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்க? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் 9க்கு 1, 1க்கு 1, 3க்கு 1 இந்த மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். பட் ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரணும். பட் இருந்தாலும் நான் என்ன எதிர்பார்க்குறேன், எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டாக இருக்கிறதுனால அது கொடுக்குறேன். சரிங்களா? இதுக்குள்ளே நாளைக்கு மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 53 71 சூப்பராக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.